அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இந்த மே மாதம் 31ஆம் தேதி செவ்வாய் மேசராசிக்குள் பிரவேசிக்கின்றார். அவர் அந்த மேசராசியிலே ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரையிலும் சஞ்சரிக்கவிருக்கின்றார். அவர் அந்த மேசராசியிலே ஆட்சி பலம் பெற்று அமர்கின்றார். அவ்வாறு ஆட்சி பலம் பெற்று செவ்வாய் அமரக்கூடிய அந்த மேஷ ராசி துலாம் ராசிக்கு 7ஆம் இடம் என்பதனாலே துலாம் ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த மேசராசியிலே செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்ற அந்த காலகட்டத்திலே துலாம் ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இதுவரை திருமணம் ஆகாது இருப்பவர்களுக்கு, வரன் கிடைக்காதிருந்தவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடந்தேறும். தடைப்பட்டிருந்த திருமணமும் இப்பொழுது அவர்களுக்கு கைகூடி வரும், திருமணம் நடந்து முடியும். வாழ்க்கை துணையோடு, கணவனோடு அல்லது மனைவியோடு மனஸ்தாபத்திலே கருத்து வேறுபாட்டிலே இருந்தவர்களுக்கும் அந்த தம்பதிகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கி கருத்து ஒற்றுமையோடு வாழ்வார்கள் இந்த துலாம் ராசியை சார்ந்த அன்பர்கள். மேலும் இந்த துலாம் ராசியை சார்ந்த அன்பர்களது தோழர்கள், நண்பர்கள், சக கூட்டாளிகள், தொழிலிலே வியாபாரத்திலே உள்ள சக கூட்டாளிகள் மற்றும் உத்தியோகத்திலே உள்ள சக கூட்டாளிகள், அந்த கூட்டாளிகளது நண்பர்களது அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அந்த கூட்டாளிகளால், அந்த தோழர்களால், அந்த நண்பர்களால் இந்த துலாம் ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும், சுப பலன்களை பெறுவார்கள், ஆதாயங்களை பெறுவார்கள். மேலும் இவர்கள் வாழ்க்கையிலே ஆசைப்பட்ட எல்லா காரியங்களையும் பெற்று அனுபவித்து முடிப்பார்கள் இந்த துலாம் ராசியை சார்ந்த அன்பர்கள். அடுத்ததாக இந்த செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கவிருக்கின்ற இந்த மேஷ ராசி கன்னி ராசிக்கு 8ஆம் இடம் என்பதனாலே அந்த 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானமாகும், மரண பயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும், காரிய தடைகளை உண்டு பண்ணக்கூடிய ஸ்தானமாகும். ஆனால் இந்த கன்னிராசிக்கு 8ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயே வந்து ஆட்சி பெற்று அமர்வதனாலே கன்னிராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இதுவரை அவர்கள் மரணத்தை பற்றி பயந்திருந்த, அஞ்சு நடுங்கியிருந்த அந்த அச்சமெல்லாம் இப்பொழுது நீங்கி ஒரு புத்துணர்ச்சி பெறுவார்கள், மனோபலம் பெறுவார்கள். மரண பயம் நீங்கி இன்பமாக, நிம்மதியாக, உற்சாகத்தோடு, உத்வேகத்தோடு வாழ்வார்கள் இந்த கன்னிராசியை சார்ந்த அன்பர்கள்.
மேலும் இந்த கன்னிராசி சார்ந்த அன்பர்களுக்கு இவ்வளவு காலமாக தடைப்பட்டிருந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறிவிடும். நிலுவை பணிகள் நிறைவேறி முடியாமல், நடந்து முடியாமல், முடிவு பெறாமல் இருந்த தடைப்பட்டிருந்த காரியங்கள் எல்லாம் இப்பொழுது அந்த தடைகள் நீங்கி அந்த காரியங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். நல்ல சுப பலன்களோடு அந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். இப்படிப்பட்ட பலாபலன்களை இந்த கன்னிராசியை சார்ந்த அன்பர்கள் பெறுவார்கள். அடுத்ததாக இந்த செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பெற்று அமரக்கூடிய மேஷராசி சிம்ம ராசிக்கு 9ஆம் இடமாகும். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானமாகும், தந்தை ஸ்தானமாகும், சூட்சுமஸ்தானமாகும். ஆகவே இந்த சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு மேசத்திலே ஆட்சி பெற்று வந்து அமரக்கூடிய அந்த செவ்வாய் பகவானால் அவர்களுடைய பாக்கியங்கள் பெருகும். அவர்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்குமான நல்ல பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும், சுப பலன்கள் கிடைக்கும், பாக்கியங்கள் பெறுவார்கள். அவர்கள் எந்த காரியத்தை செய்தாலும் நல்ல நோக்கத்தோடு செய்வார்கள். அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியத்திலே உள்ள சுப பலன்களை, நல்ல முடிவுகளை பெற்று அந்த காரியங்கள் வெற்றியடைந்து அவற்றின் மூலமாக நல்ல பல சுப பலன்களையும் ஆதாயங்களையும் நன்மைகளையும் லாபத்தையும் பெறுவார்கள் இந்த சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்கள். அது மட்டுமல்லாமல் இந்த மேஷராசி சிம்ம ராசிக்கு 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம் என்பதனாலே இதுவரை பகை பாராட்டி வந்திருந்த, வெறுப்பு காட்டி வந்திருந்த தந்தை இப்பொழுது இவரோடு அந்யோன்யமாக இருந்து அன்பு பாராட்டுவார்கள். தந்தை சிறப்படைவார். தந்தையினால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள், ஆதாயங்கள் கிடைக்கும். நல்ல அனுசரணையோடு தந்தையால் இவர்களுக்கு பல சிறப்புகளை பெறுவார்கள் இந்த சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்கள். அடுத்ததாக இந்த செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பெற்று அமரக்கூடிய மேஷராசி கடகராசிக்கு 10ஆம் இடமாகும். அது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானமாகும். ஆகையினாலே கடகராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த மேசத்திலே வந்து ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய் பகவானால் அவர்கள் பார்க்கக்கூடிய தொழிலில் சிறப்படையும், தொழில் முன்னேற்றம் அடையும், வியாபாரம் பெருகும், புது வியாபாரத்தை தொடங்குவார்கள். ஏற்கனவே அவர்கள் மேற்கொண்டு வந்திருக்கக்கூடிய தொழில் வியாபாரம் இவையெல்லாம் சிறப்பாக அமையும், பேர் பெறுவார்கள். வியாபாரத்திலே இவர்கள் முன்னணியிலே நிற்பார்கள். அந்த வியாபாரத்திலே இவர்கள் பெயர் பெறுவார்கள், புகழ் பெறுவார்கள்.
எந்த ஜீவனம் சிறப்பாக இருக்கும், பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் மேற்கொள்ள அவர்கள் முயற்சிகள் மேற்கொண்டாலும் அந்த தொழிலிலும் அவர்கள் முன்னேற்றத்தை காண்பார்கள், நன்மையை காண்பார்கள், பெருமையை காண்பார்கள். ஆகவே இப்படிப்பட்ட பலாபலன்களை கடக ராசியை சார்ந்த அன்பர்களும் பெறவிருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பெற்று அமரக்கூடிய மேஷ ராசி மிதுன ராசிக்கு 11ஆம் இடம் என்பதனாலே அந்த 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானமாகும். ஆகவே இந்த செவ்வாய் பகவான் மேஷத்திலே வந்து ஆட்சி பெற்று அமர்ந்து மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு அவர்கள் தொட்ட எல்லா காரியங்களிலுமே அவர்கள் வெற்றியை காணவிருக்கிறார்கள். மிதுன ராசியை சார்ந்த அன்பர்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா வேலைகளிலுமே வெற்றியை காண்பார்கள். எல்லா காரியத்திலுமே அவர்கள் லாபத்தை காண்பார்கள். தோல்வி என்பதே கிடையாது, நஷ்டம் என்பதே கிடையாது இந்த மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு. அது மட்டுமல்லாமல் இந்த மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களுடைய மூத்த சகோதரர்கள் இவர்களோடு நன்று அந்யோன்யமாக சிறப்பான அன்போடு நட்போடு பாராட்டியிருப்பார்கள். அந்த மூத்த சகோதரர்கள் இவர்களுக்கு நல்ல ஆதரவு காட்டுவார்கள். மூத்த சகோதரர்களால் இவர்கள் மேன்மை பெறுவார்கள். இவர்களால் மூத்த சகோதரர் மேன்மை பெறுவார்கள், சிறப்பு பெறுவார்கள். அதனாலே மூத்த சகோதரர்கள் பெருமையும் மேன்மையும் சிறப்பு பெறுவதனாலே அதன் மூலமாக இந்த மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் இவர்களுக்கும் பெருமையும் லாபமும் அந்தஸ்தும் நன்மையும் கிடைக்கவிருக்கின்றன. அடுத்ததாக இந்த மேஷராசிக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் அந்த மேஷராசி ரிஷபராசிக்கு 12ஆம் இடமாகும். ஆகவே அந்த 12ஆம் இடம் என்பது அயன சயன சுகபோக அயல்நாட்டு பயணஸ்தானம், ரகசிய ஸ்தானமாகும். ஆகவே இவர்கள் அயன சயன சுகபோகத்தை நன்கு அனுபவிப்பார்கள். தூக்கம் வராமல் துன்பப்பட்டிருந்தவர்கள் இந்த ரிஷபராசி சார்ந்த அன்பர்கள் இவ்வளவு காலமாக தூக்கம் வராமல் துன்பப்பட்டிருந்தவர்கள் இப்பொழுது நன்கு உறக்கம் காண்பார்கள். அந்த உறக்க சுகத்தை இவர்கள் இப்பொழுது அனுபவிப்பார்கள். படுக்கை சுகமும் இவர்களுக்கு நன்றாக கிடைக்கும். இவர்கள் விரும்பிய வகையிலெல்லாம் இவர்களுக்கு எல்லா விதமான படுக்கை சுகங்கள் கிடைக்கும். விரயங்களும் அதிகமாகும். நன்கு இவர்கள் எதிர்பாராத வகையிலே இவர்கள் சம்பாதித்த பணமெல்லாம் விரயமும் ஆகும் வாய்ப்புகள் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த ரிஷபராசியை சார்ந்த அன்பர்கள் வெளிநாட்டு பயணம் திட்டமிட்டிருந்த அந்த பயணங்கள் எல்லாம் இப்பொழுது மேற்கொள்வார்கள். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வார்கள். அவற்றின் மூலமாக அந்த வெளிநாட்டு பயணத்தின் மூலமாக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அமைதியும் நிலவும்.
இவர்கள் இந்த காலகட்டத்திலே ரகசிய தொழில்கள், சட்டத்திற்கு புறம்பான தொழில்கள், வேலைகள் எல்லாம் இவர்கள் மேற்கொண்டு அதிலே வெற்றி காண்பார்கள், முன்னேற்றத்தை காண்பார்கள். சட்டத்திற்கு புறம்பான வேலைகளில் துணிச்சலாக மேற்கொண்டு அந்த காரியங்களிலெல்லாம் வெற்றியை காண்பார்கள், நன்மையை காண்பார்கள், ஆதாயத்தை பெறுவார்கள் இந்த ரிஷப ராசியை சார்ந்த அன்பர்கள் இந்த காலகட்டத்திலே. ஆகவே இந்த மே மாதம் 31ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரையிலும் மேஷத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கவிருக்கின்ற காலகட்டத்தினாலே, அதனால் ஏற்படக்கூடிய நன்மையினாலே, யோகத்தினாலே இப்பொழுது துலாம், கன்னி, மேஷம், கடகம், மிதுனம் மற்றும் ரிஷபம் ஆகிய 6 ராசியை சார்ந்த அன்பர்களுக்கான நன்மைகள், சுப பலன்களை பற்றி சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பயச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.